Praise be to the Lord Jesus. இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. கடந்த 3 நாட்களா தேவனோடு சஞ்சரிக்கிறது குறித்து நாம பார்த்துட்டு இருக்கோம். அப்படி தேவனோடு சஞ்சரிக்கிறவர்கள் மாத்திரம்தான் ஆண்டவருடைய வருகையில தேவனால எடுத்துக்கொள்ளப்படுவோமான்னு கேட்டா, தேவனோட சஞ்சரிக்கிறதுங்கிறது ஒரு அடித்தளமா இருக்கு. சஞ்சரிக்கிறதுனா நம்ம என்னன்னு பார்த்தோம், walking with God. அதிகமா தேவனோடு இருக்கிறது. நம்ம எப்படியெல்லாம் தேவனோடு இருப்போம்? ஜெபத்தின் மூலமாக, அவருடைய வேத வாசிப்பின் மூலமாக, அதே போல நாம ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியறதும் அவரோட சஞ்சரிக்கிற அனுபவங்கள் அதிகமாகும் போதுதான். அப்போ இந்த தேவனோட சஞ்சரிக்கிறதுங்கிறது நம்மள ஆண்டவருடைய வருகையில எடுத்துக்கொள்ளப்படுறதற்கு நம்மள அதிகமா வழிநடத்துற ஒரு விஷயமா இருக்கு. அப்படி ஏனோக்கும் நோவாவும் அதே போல நம்ம பார்த்த எலியா, இதுல 2 பேர் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்காங்க. ஒருத்தர் நியாய தீர்ப்பு இந்த உலகம் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படும் போது அதுல இருந்து விலக்கி பாதுகாக்கப்பட்டிருக்காரு. அது அவங்க மாத்திரம்தான் தேவனுக்கு பிரியமா இருந்திருக்காங்களானா இல்ல, இன்னும் அநேகர். நம்ம யோபுவை எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆபிரகாம், தாவீது, தானியேல், இன்னும் எத்தனை பேர் வேணாலும் சொல்லலாம். இவங்க எல்லாருமே தேவனுக்கு பிரியமாக நடந்து கொண்டாங்க. தேவனுடைய வார்த்தைகளுக்கு அடிப்படையில் நடந்தாங்க. அவங்களும் தேவனோட அதிகப்படியான நேரங்கள் செலவிட்டாங்க. அப்படியா இருக்கிறவங்க எல்லாருமே ஆண்டவருக்கு பிரியமாக தான் இருக்காங்க. அந்தபடி தேவனோடு சஞ்சரிக்கிறது ஒரு அடித்தளமா இருக்கு. எதற்கு? தேவனுக்கு பிரியமா இருக்கிறது, தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவங்களா இருக்கிறது. அப்போ தேவன் ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விதமான பர்பஸ் வச்சு அவங்கள எடுத்துக்கொள்ளுவாரு. நாம அதிகப்படியா தேவனோடு சஞ்சரிக்கிறதுங்கிறது நமக்கு தேவையா இருக்கு. அந்தபடியா இன்றைக்கும் நாம ஒருவரை குறித்து பார்க்க போறோம். அவரும் தேவனோடு சஞ்சரித்தார்னு சொல்லிட்டு போடப்படலனாலும் அவர் தேவனோடவே வாழ்ந்திருக்காருன்னு தான் நம்ம சொல்லணும். அவரை நம்ம இன்றைக்கான வேத பகுதியில பார்ப்போமா? அதற்குரிய வேதவசனம் யோவான் 8வது அதிகாரம் வசனம் 29. John chapter 8 verse 29. என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார். பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்றார். இந்த வசனம் நம்மளுக்கு ஒன்று தெளிவா காண்பிக்குது. எப்பொழுதுமே பிதா என்னுடனே கூட இருக்கிறார்னு சொன்னது யாரு? இயேசு கிறிஸ்துவானவர். அவர் பிதாவினுடைய சித்தம் அல்லாமல் ஒன்றையும் செய்யறதில்ல. அவர் தினமும் தனித்திருந்து ஜெபிக்கிறதிலாகட்டும், வேறு எந்த காரியங்களை செய்து முடிக்கிறதிலாகட்டும் அவர் மிகவும் உறுதியாக இருந்திருக்காரு. அப்படி உறுதியா இருந்த அவருக்குள்ளார ஆண்டவரோடு ஐக்கியப்பட்டிருந்த உறவு எப்படி இருக்கும்? எந்த நாளும் எந்த நேரமும் தேவனோடே சஞ்சரித்த அந்த விதமாகவே இருக்கும். இது வேதாகமத்துல பல வசனங்கள் காண்பிக்குது. முக்கியமா அவருடைய சீஷன், அவருக்கு பிரியமான சீஷனான யோவான் எழுதின சுவிசேஷத்துல அநேக வசனங்கள் நம்மளுக்கு காண்பிக்குது. யோவான் 16வது அதிகாரம் 32வது வசனம் எடுத்துட்டோம்னா கூட, இப்போ எல்லாருமே அவரை தனித்து விடுற காலம் வரப்போது, அதுலயும் அப்பவும் அவர் தனியா இருக்க மாட்டாரு, பிதா என்னுடனே கூட இருக்கிறார்னு சொல்லுவாரு. அந்தபடி பிதா அவரோடு கூட இருக்கிறதும், இவர் எல்லா விதத்திலும் பிதாவை நாடி போய் தனித்திருந்து ஜெபம் பண்ணுகிறதாகட்டும், பிதாவின் சித்தப்படி செய்கிறதாகட்டும், எல்லாவற்றிலுமே அவர் ஆண்டவருடைய சித்தத்தின்படியே செய்திருக்கிறாரு. யோவான் 5:30 சொல்லுது, நான் என் சுயமாய் ஒன்றும் செய்கிறதில்லை, நான் கேட்கிறபடியே நியாயந்தீர்க்கிறேன், எனக்கு சித்தமானதை நான் தேடாமல் என்னை அனுப்பின பிதாவுக்கு சித்தமானதை நான் தேடுகிறபடியால் என் தீர்ப்பு நீதியா இருக்கிறது. அப்போ பிதாவுடைய வார்த்தையின்படி செய்யற காரியங்களே அவருடைய நீதியை காத்துக்கொள்கிற விதமா இருக்கு. அதனால்தான் நாம தேவனுடைய சஞ்சரிக்கணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான அடித்தளத்தை நாம புரிஞ்சுக்கணும். அங்க மாத்திரம் இல்ல, பிதாவின் சித்தத்தின்படி அவர் செய்யறதுக்காக தான் இந்த பூமிக்கு வந்திருக்காருன்னு, பிதா அவரை ஒரு நாளும் தனித்திருக்க விடலைன்னு சொல்லிட்டு இன்னும் அநேக வசனங்கள் நம்மளுக்கு காண்பிக்குது. அந்தபடி தேவனுடைய தற்சொரூபமா அவரை பிரதிபலிக்கிறவரா இயேசு கிறிஸ்துவானவர் இந்த பூமியில இருந்தாரு. அதற்கு முக்கியமா அவர் காத்து கொண்ட ஒரு விஷயம் பிதாவோடு எப்பொழுதுமே ஐக்கியமா இருப்பது. அப்படி பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறது. அவர் அப்படியே எடுத்துக்கொள்ளப்பட்டாலும் அவர் பிதாவினுடைய சித்தத்தின்படி நமக்காக ஒப்பு கொடுக்கப்பட்ட பாவ பரிகாரியா இருக்காரு. அந்தபடி எல்லாவற்றையும் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து முடிக்கும் போதும் அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து அதற்கு பின்னாடி எல்லாருக்கும் என்னென்னலாம் சொல்லணுமோ அதை சொல்லிட்டு பரத்துக்கு ஏறாரு இல்லையா? அந்தபடி தேவனால எடுத்துக்கொள்ளப்படுகிறதுங்கிறது நமக்கும் ஒரு அனுபவமா இருக்கிறதுக்கு நம்ம தேவனோட அதிக அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். தேவனோட சஞ்சரிக்கிற அனுபவங்களை ஜெபத்தின் மூலமாகவும் வார்த்தைகள் மூலமாகவும் அதே போல என்னென்ன மூலமா நம்ம, அதாவது சபையின் ஐக்கியங்களாகட்டும், அப்படியெல்லாம் பெற்றுக்கொள்றதற்கு நம்ம முனைப்புடன் செயல்படணும். அதற்காகவே தேவன் இந்தப்படியான வார்த்தைகள் நமக்கு காண்பிக்கிறாரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, உம்மோடே சஞ்சரிக்கிற அனுபவங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள தேவரீர் இந்தப்படியான வார்த்தைகளை எங்களுக்கு காண்பித்து வருகிறீங்க தகப்பனே. அப்பா, ஏனோக்க போல, நோவாவை போல, அப்பா உம்முடைய வார்த்தைகளை கேட்டு நடந்த எலியாவை போல நாங்களும் அப்பா உம்முடைய சஞ்சரிக்கணும் தகப்பனே. உம்முடைய சித்தத்தின்படி செய்யணும், உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியணும் தகப்பனே. அப்பா, இப்பொழுதும் நாங்கள் உங்களுடைய சித்தத்தின்படி செய்கிறதற்கு இயேசு கிறிஸ்துவானவர் எங்களுக்கு முன்மாதிரியாக இருந்து அப்பா உம்முடனே ஐக்கியப்பட்டிருக்கிற வேலைகள்ல ஒரு நாளும் தவறாதவரா இருந்திருக்காரு. உம்முடைய வார்த்தைகளை கேட்டு செய்கிறவரா இருந்திருக்காரு. அப்படி உம்மோடு சஞ்சரித்தது போல நாங்களும் உம்மோடே சஞ்சரிக்கிற அனுபவங்களை எங்களுக்குள்ள தாங்க தகப்பனே. அப்பா, உமக்கு பிரியமான பிள்ளைகளாய், உம்முடைய சித்தத்தின்படி செய்கிற பிள்ளைகளாய் நீதியாய் நடக்கிறதுக்கு தேவரீர் எங்களுக்கு கிருபை பார்க்கட்டும் தகப்பனே. அப்படியே நீங்க எங்களை நடத்த போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.